பழனியில் தேவஸ்தான நிர்வாகத்தை கண்டித்து வியாபாரி சார்பில் ஆர்ப்பாட்டம் நடைபெற்றன. திண்டுக்கல் மாவட்டம் பழனி பேருந்து நிலையம் மயில் ரவுண்டானா அருகே அடிவாரம் பகுதி வியாபாரிகள் சார்பில் மாபெரும் கவன ஈர்ப்பு ஆர்ப்பாட்டம் மிக கனமழையிலும் போராட்டக்காரர்கள் தங்களின் போராட்டத்தை தொடர்ந்து நடத்தி வந்தனர். பழனி வாழ் மக்களின் உரிமைக்காக அடிவார பகுதியிலிருந்து ஊர்வலமாக பேருந்து நிலையம் அருகே உள்ள மயில் ரவுண்டானாவில் மாபெரும் கண்டன ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது. அடிவார பகுதி பொதுமக்கள், வியாபாரிகள், கைப்பொருள் வியாபாரிகள், அடிவார ஓட்டல் உரிமையாளர்கள், ஆட்டோ தொழிலாளர்கள், குதிரை வண்டி ஓட்டும் தொழிலாளர்கள், கைவண்டி வாழைப்பழ வியாபாரிகள் மற்றும் இதர மக்கள் திரளாக கலந்து கொட்டும் மழையிலும் பழனி தேவஸ்தான நிர்வாகத்தை கண்டித்து மாபெரும் கண்டன ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது. இந்த ஆர்ப்பாட்டத்தில் 1000த்திற்கும் மேற்பட்டோர் கலந்து கொண்டனர். திண்டுக்கல் மாவட்டத்திலிருந்து நமது செய்தியாளர் ஆஷிக் அலி.